வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan. இன்றைக்கி வந்து தம்பிகளுக்கு பூரா இன்றைக்கி ஒரு விளையாட்டு போட்டி மாதிரி வச்சிருமுனே அப்படின்னாங்க. சேர்றா தம்பி, இன்றைக்கி வச்சிருமுடா. ஃபஸ்ட்டு யார் 3 மீன் பிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஜாமெட்ரி பாக்ஸ், ரெண்டாவது ப்ரைஸ் வந்து ஹீரோ பேனா, மூணாவது ப்ரைஸ் வந்து அந்த சாதாரண பேனா வாங்கி கொடுப்போம். மிச்ச பையனுக்குலாம் ஆறுதல் பரிசு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துருவோம். ஓகே, மதுரை.
நின்னை தள்ளிட்டு போயிட்டு
ஆமாம் ஆமாம். இல்லை, ரெடி சொன்ன பிறகு தான் போகணும். இங்கே வாங்க எல்லோரும். என்ன ஏற்கனவே தயாராகிட்டேன்.
எடுடா கரோயா.
தம்பி, நீங்களே யாராவது ஒரு ஆள் 1 2 3 சொல்லுங்கள்.
1 2 3 போடுடா.
சொல்கிறா. ரெடி, போடுங்க.
டிவியில் கிளாஸ்
நண்பர்களே, ஃபஸ்ட்டு 2 மீன் பிடிக்கிற பயலுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸு, அடுத்து ஒரு மீன் பிடிக்கிற பையனுக்கு ரெண்டாவது பரிசு, மூணாவது பிடிக்கிறவனுக்கு மூணாவது பரிசு.
நீ பார்த்தா மீன் பிடிக்கிற மாதிரி சும்மா எடுத்துனா வேலை வெட்டி சும்மா தான் கடத்து கிடக்குது.
ம் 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 தம்பி வந்து என்னை கடிக்கல, கடிக்காதனால அங்கிட்டு பாஸ் ஆகிட்டேன்.
சைடா
பார்ப்போம், அங்கே போய் ஃபஸ்ட் பார்ப்போம். மாடு புடி மாடு. ஃபஸ்ட்டு தம்பி ஒரு மீனை பிடிச்சிட்டான். எடுத்து காட்டுறான் அந்த மீனை. மீன் தான், எந்த மீனாக இருந்தாலும் ஓகே தான். தம்பி பிடிச்சிட்டான் மொதல் மீன் ஜிலேபி. நல்லா காட்டு, சும்மா பக்கத்தில் வா. இந்த ஒரு மீன் பிடிச்சிட்டான் நண்பர்களே. ஓகே, ரெடியாக. அடுத்து அடுத்து போ. நான் அடுத்த மீன் அடிச்சிட்டேன்னா உனக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸு. நீங்கள் டக்குன்னு அடிங்க. இன்னொரு மீன் அவன் பிடிக்கணும்டா, பிடிச்சான்டா ஃபஸ்ட்டு. ஆ, இன்னொன்று பிடிச்சிட்டானா அவன் ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆயிடுவேன். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று பிடிச்சிட்டாங்கன்னா ட்ராப் பண்ணிடுவாங்க. பார்ப்போம் நண்பர்களே. தம்பி டயர்டாக அங்கிட்டு போயிட்டு அங்கிட்டு போகிறேன்ட்டு ஒன்றும் கடிக்கலை அப்படின்னு பார்ப்போம்.
அசல் ஒரு புழு தடா. புழு அந்த ஊசை.
மொதல் நிற்கிற பையன் வந்து ஒரு மீன் பிடிச்சிட்டேன். அடுத்து அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சாங்கன்னா ட்ரா ஆயிரும் மேட்ச்சு. ஆஹா, தம்பி மேட்சை ட்ரா பண்ணிட்டேன். ரெண்டாவது இருக்க தம்பி டக்குன்னு அதை எடுத்து போட்டு தூக்கி காட்டு. அந்த தம்பி ரெண்டாவது நிற்கிற தம்பி ஒரு மீன் பிடிச்சிட்டேன் நண்பர்களே. ஆ ஓகே, மேட்ச்சு ட்ரா ஆயிடுச்சு. டக்குன்னு அந்த தம்பி அடுத்த மீன் பிடிச்சிட்டான்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிடுவேன்.
டேய் யாரு அதே ஒரு
ஆ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஆ ஓகே ஓகே ஓகே. சும்மா அவனை கரையில் போடுறா போடுறா, அவனை போடு. ஆ அவ்வளோதான். ஆ டக்குன்னு நீ அடுத்த மீனுக்கு பாஸ் ஆகு. அடுத்து ஃபஸ்ட்டு நீ பிடிச்சிட்டேன்னா உனக்கு தான் ஜான்ட்ரி பாக்ஸு.
ஸ்டீவு நாரவா.
டக்குன்னு புழுவை போட்டு போடு, அவன் பிடிக்க போகிறான்.
ஸ்டீவ் நாரவாடா.
அப்படி இழுக்க மாட்டேன் கரெக்டா கடிக்குது. ஏ பிடிச்சிட்டியா?
ஆஹா, ஃபஸ்ட்டு பரிசு எடுத்துட்டாப்லையா.
அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் பிரைஸ் லீவ் எடுத்துட்டியா?
சின்ன மீனாக இருந்தாலும் முதல் ரெண்டாவது எடுத்துட்டாப்ல. அடுத்து ரெண்டாவது பரிசு யாருன்னு பார்ப்போம். தம்பிக்கு முதல் பரிசு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் அன்னைக்கு. உன் பேரா தம்பி?
ஸ்டீவனே.
ஆ, ஸ்டீபனின். அடுத்து ரெண்டாவது பரிசு யாருக்கு தயார் பண்ணுவோம்?
அவ்வளோதான், நாங்கள் பிடிச்சிட்டோம்.
நான் ஹீரோ பண்ணா இங்கு பண்ணாவா?
ஹீரோ பேனா. ஆ,
செகண்ட் பிரைஸ் ஹீரோ பேனா.
அதான் ஒரு
ஹீரோ பேனானுமா உனக்கு இது வேணுமா? அது என்னமோ இன்னொன்று சொல்லுவாயிலே,
இல்ல ரெண்டு பிடிக்கணும். நீ ஒரு இது பிடிச்சாலுமே
அந்த என்னமோ இதில் டப்பா மாதிரி வைப்பாங்களே இன்குக்கு பழுது கேட்ரேஜ் வேணாலும் வாங்கிக்கடா.
நாங்கள் அடுத்த மீனுக்கு ட்ரை பண்றோம்.
ஆ, ட்ரை பண்ணு. ஆ ஆ,
அடுத்த மீனுக்கு நாங்கள் ட்ரை பண்றோம்.
Okay okay.
அடுத்து அடா
இன்னும் ரெண்டு தம்பி இருக்காங்க. ரெண்டாவது பரிசுக்கு வந்து மெகா போட்டி நடந்துக்கிருக்கு.
ஸ்டீவனை சும்மா வச்சு நான் போறேன்டா.
பார்ப்போம். ரெண்டாவது பரிசுக்கு வந்து பெரும் முயற்சி நடந்துக்கிருக்கு.
யூடியூப்ல நான் வரலடி. ஒரு நின்றா, எங்க வாடா, என் கூட வந்து நின்றா.
கூட ரெண்டு நாள் அப்படி எங்க எப்படி சங்கடப்படுத்து
ரெண்டாவது பரிசுக்கு போட்டி கடும் போட்டி நிலவிக்கிருக்கு. பார்ப்போம். ரெண்டு பேரும் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த தம்பி ரெண்டு பேர் பேர் என்னது?
டேய் ரெண்டு மீன் பிடிச்சிருக்கான். டேய் என்கிட்ட குருடா. டேய் நான்
அந்த தம்பி பேர் என்னது? ரெண்டு பேர் பேரும் அஸ்வின்,
அஸ்வின் கருவாயா.
திருமுருகன்
திரு கருவாயா, திரு. 18 நாள் எல்லாத்துக்கும் ஒரு பட்டப்பேர் இருக்கும்.
அவங்க
அதனால் அஸ்வினுக்கும் திருவுக்கும் வந்து போட்டி நடந்துக்கிருக்கு. ரெண்டாவது பரிசுக்கு வந்து முட்டி மோதிக்கிருக்காங்க. மீனை பிடிச்சி வாங்கிட்டாப்புல.
அப்படி சங்கடப்படுத்துற
இரண்டாவது பரிசுக்கு வந்து கடும் போட்டி நிலவிக்கிருக்கு.
நான் இங்க ரெண்டு பேருக்கும் நடத்திருக்கேன்.
அவங்களும் புழுவை போட்டு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. பாப்பா என்ன நடக்குதுன்னு. தம்பி நான் இருந்தாலும் இன்னொரு மீன் பிடிச்சி காட்டுறேன்னு அவன் முதல் பரிசு எடுத்த தம்பி மறுபடியும் தயாராகி உள்ளே வந்துட்டேன். நீங்கள் ஒரு மீன் பிடிச்சாதான் இந்த மேட்சை இதாகும். யார் பிடிக்கிறான்னு பார்ப்போம். ஆகா, அடிச்சிட்டாயா. ரெண்டாவது பரிசு மேலே வாயா, அப்படியே எங்கிட்டு வாயா.
இல்லை இல்லைண்ணே, ஒன்று தானே பிடிச்சிருக்கியா?
பிடிச்சிட்டேன், அவ்வளோதான். ரெண்டு பிடிச்சிட்டேன்ல.
ஏ ஒன்று தானே பிடிச்சிருக்கியா?
சரி, ஒன்று பிடிச்சிருக்கியா? சரி, இன்னொன்று பிடிச்சானா ரெண்டாவது கன்ஃபார்ம் பண்ணுவோம். எங்கிட்டோடா.
அப்படி அவுக்காடா.
ஆ, okay okay.
திருப்ப பிடிச்சிருவாரு. திரு போடுறா போடுறா போடுறா.
ஆ,
எல்லாம் கறிக்கிட்டாங்க, அதனால மீன் வரல. கறிக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க பிடிச்ச மீன். அது முக்கியமாக ஸ்டீவ் தான் கறிக்கிட்டே இருக்கு.
இன்னொன்று பிடிச்சிட்டானா மேட்ச் ட்ராவாகி மெமரி கம்மியாக இருக்குது. அதனால இதாகுது. செல்லுக்கு மெமரி கார்டு வாங்கி போடணும். தம்பி டக்குன்னு உன்னை பிடிச்சி ட்ரா பண்ணுறா, கடிக்குதுடா.
வருவானே கிடைக்குது பாருங்க. ஏ மேட்சை டாப் பண்ணிட்டா செகண்ட் பிரைஸ் வாங்கிட்டியா?
ஆஹா, ட்ரா பண்ணிட்டேன் மேட்சை. பெரிய மீனை பிடிச்சி ட்ரா பண்ணிட்டேன்.
அஸ்வினுக்கு பூளை கொடுங்க, அஸ்வினுக்கு பூளை கொடுங்க.
இல்லை இல்லை, என்ன? ஓகே ஓகே, கழட்டி போட்டு அடுத்த மீனுக்கு போ, அடுத்த மீனுக்கு போ தம்பி. கழட்டி போட்டு அடுத்த மீனுக்கு போடா.
அண்ணே எங்கே போற? 3 மீன் பிடிச்சிட்டியா?
ஓகே ஓகே, அவன் ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணியாச்சுடா. இப்போ ரெண்டாவது தான்டா.
இந்த பாருங்க, பாருங்க, வீடியோ எடுங்க.
நீ டக்குன்னு கழட்டி போட்டு போடா. தம்பி வந்து இப்போ பிடிச்சி மேட்சை ட்ரா பண்ணிட்டேன். அடுத்து ரெண்டாவது பரிசு கடும் போட்டி நடக்குது. இந்த ரெண்டு பேர்த்தில் ஆறாவது மொதல் பிடிக்கிறவங்க
முத பிரைஸ் இன்னொரு மீன் எக்ஸ்ட்ரா பிடிச்சிருக்கேன்.
திரு ரெண்டு என்ன பிடிச்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ரெண்டாவது பரிசு.
அப்புறம் என்னடா ரெண்டு மீன் பிடிச்சிட்டியாவே?
ம். ஆ, இப்போ யார் மொதல் பிடிக்கிறாங்களோ அவங்க ரெண்டாவது, அடுத்த ஆள் மூணாவது.
ஏ ரெண்டு மீன் பிடிச்சிட்டியானே?
நேனே இப்ப பாருங்க.
அவன் ஒன்று தான்டா பிடிச்சிருக்கேன்.
நே
ஏ ரெண்டு பிடிச்சிட்டியா? இந்த ஒரு பெரிய மீனும் இப்போ ஒன்று.
நே
யார் ரெண்டு பிடிச்சது?
அது தெரியும், அந்த கருவாயை ரெண்டு பிடிச்சிட்டானே.
அவன் ஒன்று தான்டா.
ரெண்டு பிடிச்சிட்டியா? மொதல் உங்கள்கிட்ட ஒன்று காமிச்சானே பெருசு.
வீடியோ இருக்கு.
அண்ணா, ரெண்டு பிடிச்சிட்டியானே சத்தியமானே.
இந்த பெருசு ஒன்று தானே முத முத பிடிச்சிருக்கீங்க.
ஆ, இப்போ ஒன்று பிடிச்சிருக்காளே.
இல்லை இல்லை, ஒரு பெருசு தான். வீடியோ இருக்குது, பார்த்துக்குறோம் அது.
ரெண்டு மீன் பிடிச்சிட்டானே.
ஆ, பிடிச்சிட்டேன். ஓகே, ரெண்டாவது மீன் தம்பி பிடிச்சிட்டேன். சரி, இப்போ யாருன்னு தம்பி அவன் பிடிச்சிக்கான்னு சொல்கிறாங்க, வீடியோவில் பார்ப்போம். ஓகே,
தம்பி எல்லாம் வாங்க.
ஆன் பண்ணிட்டாடா தம்பி?
First prize geometry box.
On பண்ணிட்டியா?
ஆ.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan. தம்பிகளுக்கு வந்து இன்றைக்கி விளையாட்டு போட்டி வச்சான். ஃபஸ்ட் எடுக்கிற ஆளுக்கு ஜாமெட்ரி பாக்ஸு, ரெண்டாவது வந்து ஹீரோ பேனான்னு சொல்லியிருந்தான். காட்ரேஜ் வேணும்ட்டு அந்த பையன் காட்ரேஜ் வாங்கியாச்சு. மூணாவது பரிசு வந்து தம்பி நோட்டு கேட்டிருக்கேன், அவனுக்கு ஒரு நோட்டு. முதல் பரிசு எடுத்தது வந்து தம்பி ஜாமெட்ரி பாக்ஸ்.
ஸ்டீவ்.
கை தட்டுங்க.
ஏய் ஸ்டீவ்டா.
ஸ்டீவ்டா.
ரெண்டாவது பரிசு வந்து தம்பி ரெண்டு மீன் பிடிச்சி ரெண்டாவது பரிசு எடுத்தாங்கன்னா திரு.
திரு.
என்ன பையனு?
ஏய் நோட்.
மூணாவது பரிசு வந்து தம்பி எடுத்துருக்கான். அவன் பேர்,
அவன் பேர் அஸ்வின்.
அசீடு.
அவனுக்கு மூணாவது பரிசு. மீண்டும் மீண்டும் நம்ம பயணம் தொடரணும்.
ஏய்
அடுத்து பேக் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கோம். உங்கள் ஊருக்கு நாங்கள் Madurai Meenavan வரணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். குழுக்கள் முறையில் ஒரு ஊராக வரோம். எல்லா தம்பி அங்கே மீதி 4 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு பூரா ஆறுதல் பரிசு கொடுத்துருவோம்.
டா எப்படா இது எனக்கோ எனக்கோ நான் எனக்கா நான்
அவங்களுக்கு பூரா வர சொல்கிறேன்.
போங்க போங்க.
வா வா, இந்த தம்பிலாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தூண்டி இல்லை.
ஆஃப் பண்ணிட்டா. டேய் போடா. போடா.
ஏ அடிச்சு என்ன?
சரி, நீங்கள் 3 பேர் மட்டும் வாங்க.
டேய் நான் போடா.
அடுத்த வாட்டி இவங்களுக்கு பூரா ஒரு தூண்டி வாங்கி கொடுத்துருவோம்.
ஸ்டிக்கு.
ஸ்டிக்கு. வாடா தம்பி,
போடா, கூப்பிடுறாங்கடா.
வாடா.
நீ வாடா தம்பி.
டேய் வேணாம்னே.
சரி, ஓகே, இதை அவன்கிட்ட கொடுத்துருங்கடா. ஓகே, நன்றி.
ஆ.